ஆராரிராரிரோ கெட்டுதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா?
என்ன வந்து எழுதியிருக்கல, வாசிங்க பாப்போம்.
காயங்கள் போகுதம்மா, நாடியும்
அம்மா ஹாப்பி பர்த்டே அம்மான்னு சொல்லி போட்டு என்ன வேறு ஏதோ கவிதையெல்லாம் போட்டிருக்கணுமே.
வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா.
வேறு ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கணும். அதுவும் கொடுத்தாக்கள் சொன்னவ, நீங்க எதெல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்டா மகனைத்தான் டப்புன்னு சொல்லுவா, இருந்தாலும் கேட்டு பாருங்க, எங்களையும் சிலது சொல்லலாம் என்று சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும்.
பகுதி
அப்படி எனக்கு அனுப்பக்கூடிய
யாரா இருக்கும்? ஆனா ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும்.
இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே. இந்த நொடி நேரம், என்னுயிரில் ஈரம், கண்ணில் காலம் நின்று விடுமா? என் நினைவில் ஓரம், புன்னகையின் கோலம்.
நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போல தாய்தான் இருக்க என்ன வேணும் வாழ்வில் ஜெயிக்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டி.
என் தோழி நீயே.
You're the love of my life and my dreams forever. You're the love of my heart and my life forever.
என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அந்நாளிலே. இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் மகனாகும் வாரம் வருவாய். உன் வீட்டு சின்ன கோயில், நீ கொஞ்சம் வண்ண கோயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடி ஊஞ்சல் வேண்டும் ஆட. One, two, three, four. வேருக்கு நீரை விட்டாய், நீராய் கண்ணீரை விட்டாய், பூவாச்சு என் தோட்டமே. உன் பேரை சொல்லும் பிள்ளை, போராடி வெல்லும் பிள்ளை, பூமாலை என் தோளிலே. இளம் பிறை என்று இருந்தவன் என்னை முழு நிலவாணி வடிவமைத்தாய். வற்றாத கங்கை நதியா, தேயாத மங்கை மதியா, நீ வாழ்க. புது விடியல் வேண்டும் எனக்கு, எந்த நாளும் நீதான் கிழக்கு. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே, தந்தை நீயே, தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலோர் தாய் தான் இருக்க என்ன வேண்டும் வாழ்வில் ஜெயிக்க. Yeah.
Right. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
சத்தமா கதைக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
இவ்வளவுதான் சத்தம், வேறாவது சத்தம் கூட. ஆ சரி, என்ன பேர் உங்களுக்கு?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி. என்ன தெய்வத்தின் பேர் யாரு?
ம்.
ஆ அம்மலாச்சின் பேரா இருக்கு பரமேஸ்வரி. அப்படியா?
அம்மன் தான்.
அம்மன் தான். அப்ப நீங்களும் அம்மனா? ஆ சரி, பரமேஸ்வரி அம்மா. என்ன சரி, என்ன விசேஷம் இன்றைய வீட்டுல? வீட்டுல என்ன விசேஷம் இன்றைக்கு?
எனக்கு பிறந்த
இன்றைக்கு உங்கள்ட பிறந்த நாள் என்ன? சரி, எத்தனையாவது பிறந்த நாள்?
அறுபத்தி நாலு.
அறுபத்தி நான்காவது பிறந்த நாள் என்ன? சரி, அப்ப அறுபத்தி நாலாவது பிறந்த நாள்னு சொல்லி செலிப்ரேட் பண்றதுக்கு ரெடி ஆகியாச்சு. சாரி எல்லாம் காட்டி அழகா வழிகிட்டு நிக்கிறீங்களா? அப்படியா? ஆ கோயிலுக்கெல்லாம் போனதா அன்றைக்கு? எந்த கோயிலுக்கு போனீங்க?
அம்மன்.
அம்மனுக்கு தான். அப்ப அமலாச்சி தான் உங்களுக்கு பிடிக்கும்.
ஓ.
ஆ சரியா, பரமேஸ்வரி அம்மாண்ட இன்றைக்கு பிறந்த நாள் என்ன? சரி, உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களோட இந்த அறுபத்தி நாலாவது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு வித்தியாசமான முறையில உங்களுக்கு இன்றைக்கு முழுமையா கொடுத்து என்ன உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கறதோட இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸை செஞ்சுட்டு நீங்க என்ன செய்றீங்களான்னு சொல்லியும் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களை ரொம்ப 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 பிடிச்ச உறவுகள் என்ன பிடிச்ச உறவுகள் யாரோ யாரோ ஒருத்தங்க வந்து மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கணும்.
மகன் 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 தான்.
மகன்தான். ஆ சரி, என்ன கிஃப்ட் எல்லாம் வந்துச்சு? இது பிறந்த நாள்னு சொல்லி அழகா ஒரு பர்த்டே கேக் வந்திருக்கு. என்ன உங்களை மாதிரி நல்ல வடிவான கேக். அப்படியா?
நான் வடிவு.
நீங்க வடிவு இல்லையா? அது என்ன? ஆ வடிவு இல்லையா? வடிவு இல்லையா? ஏன்னா ஆ சரி, ஒரு அழகான கேக் ஒன்று வந்திருக்குது. அதோட உங்களை நல்ல ஆரோக்கியமா இருக்கட்டுமான்னு சொல்லி என்ன பழங்கள் எல்லாம் சாப்பிட்டாதான் நல்ல ஆரோக்கியமா இருக்கலாம் என்று சொல்லி ஒரு ஆ நாங்கள் நாங்களோட சேர்ந்து வாரோம், சொல்ல மாட்டோம் சரியா?
எந்த இடத்துல இருந்து வாரீங்க? எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
அதாச்சும் நிறைய பழங்கள் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். இன்னும்
இடம் சொல்லத்தானே வேணும் நீங்க.
நாங்கள் சொல்லுவோம். ஆ சரிண்ணா, நிறைய பழங்கள் கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். அதோட நிறைய மில்க் பவுடர் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். எல்லாத்தையும் சாப்பிட்டு குடிச்சு உங்களை நல்ல ஆரோக்கியமா எப்பவும் சந்தோஷமா இருக்கட்டுமாமன்னு சொல்லி அதோட இன்னும் ஸ்பெஷலா குபேர கடவுளை உங்களோட வீட்டுக்கு அனுப்பி இருக்கணும். இன்றைக்கு வச்சு நீங்கள் பார்க்கலையா? அந்த தட்டத்துல என்ன இருக்குது?
ஆ அதாச்சும் ஒரு குபேர கடவுளை வந்து நான் பதினையாயிரம் ரூபாய் காசை அவரை சுத்த வச்சு சுத்த வர வச்சு அடுக்கி அனுப்பியிருக்கிறோம்.
ம்
பரமேஸ்வரி அம்மாட்ட இதை கொண்டே கொடுங்கோ, இந்த வீட்டுல இனிமேலுமே நான் குபேர கடவுளை அனுப்பியாச்சும் ஒரே செல்வம் தான் இனி இருக்கணும் அவனு சொல்லி, ஆ குபேரனை வச்சு உங்களை தினமும் வந்து வழிபடட்டுமான்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறோம்.
அது
இந்த எல்லாத்தையும் கொண்டே கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்திட்டு விரட்டுமான்னு சொல்லி எங்கள்கிட்ட தந்தை அனுப்பி இருக்கிறோம். ஒரு ஆக்கள் சந்தோஷமா இந்த மாதிரி மகன் கொடுக்கல.
இவங்க ஆக்களில் மகன்
ஆ சரி, என்ன அதாச்சும் சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது?
ஓ ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளவு சந்தோஷம்? நல்ல சந்தோஷம். இதுக்கு முதல்ல இப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் கிடைச்சிருக்கா? ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இப்படி சர்ப்ரைஸா இப்படி ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கேன். அதாச்சும் வந்து உங்களோட பிறந்த நாளை வந்து இந்த முறை பிறந்த நாள் வளமையா பிறந்த நாள் கொண்டாடுறது. ஆனால் இந்த முறை பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும், ஒரு வித்தியாசமான தருணத்தை உங்களுக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறேன். வேணா சந்தோஷம் தானே? சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. யார் இந்த மாதிரியான ஒரு வேலையா பார்த்து அனுப்பி இருப்பேன்னு சொல்லி இப்ப டப்புன்னு கண்டுபிடிச்சு சொல்லணும். யார் இருக்கு?
மகன்
மகன். மகன் கொடுக்கல.
இல்லை.
ஆ மகன் கொடுக்கல, வேறு ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கணும். அதுவும் கொடுத்தாக்கள் சொன்னவ, நீங்க எதெல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்டா மகனை தான் டப்புன்னு சொல்லுவா, இருந்தாலும் கேட்டு பாருங்க, எங்களையும் சிலது சொல்லலாம் என்று சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஆ அப்படி எனக்கு அனுப்பக்கூடியதா இல்லை.
யாரா இருக்கு? மன ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோமே, அவைகளுக்கு உங்களை ரொம்ப மகன் கொடுக்கல.
இல்லை இல்லை, மகன் தான் அனுப்பினார்.
ஆ இந்த இதை அனுப்பினவ சொன்னவ இதெல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டே கேட்டா உடனே மகனை தான் சொல்லுவா.
ஆ
இருந்தாலும் கேளுங்கோ, சிலது எங்களையும் சொல்லலாம், சிலது கொஞ்சம் டைம் எப்படின்னாலும் தங்களையும் சொல்லுவீங்களா அப்படின்னு சொன்னது. அப்படி யாரும் இல்லையா? சொந்தக்காரர் யாராச்சும், உறவுகள், சகோதரங்கள், தூரத்து சொந்தங்கள் ஒருத்தரும் இல்லை கண்டிப்பா.
இல்லை ஒன்று
ஆ சரியா? இப்ப அவையல் சொன்ன மாதிரி மகனோட என்ன சொல்லி போட்டீங்க, கொடுத்தாங்க கோவிக்க போயினமே.
ம்
நாங்கள் இவையில மிக்கி மினி பொம்மை குட்டி எல்லாத்தையும் பிடிச்சி இவ்வளவு கிஃப்டையும் கொடுத்து அனுப்பி விட இவாட வந்து மகனை சொல்லி போட்டா எங்களை சொல்லாமேன்னு சொல்லி கோவிக்க அவையில எங்களை சொல்ல வேண்டாம்னு சொன்னுவேன்.
அப்ப சொல்லு, அப்ப சொல்லுங்க நான்
நீங்க தானே கண்டுபிடிச்சு சொல்லணும், உங்கண்ட வாயால தானே தங்கண்ட அந்த பேரை வந்து கேட்கணும்னு சொல்லி அனுப்பிடுவேன்.
இடத்தையும் சொல்ல, விட்டாக்களையும் சொல்ல.
சரி, யாழ்ப்பாணத்துல இருந்து வந்துருக்கு.
ஆ
யாழ்ப்பாணத்துல யாராச்சும் இல்லையா? யாரும் இல்லையா? யாரும் இல்லை. கிளிநொச்சியில
கிளிநொச்சி
அப்ப பருத்துறையில இருக்கிறான்.
பருத்துறையெல்லாம் இருக்கு.
பருத்துறையில யாரும் இந்த மாதிரி செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கணும். உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி பிறந்த நாள்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்து வாழ்த்து சொல்லிட்டு நம்ம இன்றைக்கு சொல்லாம யாராச்சும் மிஸ் பண்ணாக்கள் அப்படியே யோசிச்சு பாருங்க.
ஓ ஓ எல்லாரும் சொன்னோம்.
இப்படி ஒரு சர்ப்ரைஸா வாக்கு கொடுத்துட்டு
நான் நான் பெருசா செய்யலை தானே, மட்டுக்க தானே இருக்கு.
இல்ல இருந்தாலும் வாழ்த்தி இருப்பினமே ஒரு தக்கும் சொல்லல.
நான் ஒருவரும் சொல்ல இல்லை, சொன்னேன்.
ஆனா இன்றைக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துட்டு வா என்ன செய்யறான்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம். ஆ யாரா இருக்கு தெரியாது. நான் கடைசியில நாங்க சொல்லுவோம் யாருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ண ஐயோ இவேண்ட பேர் நான் சொல்லாம விட்டுட்டேன்னு சொல்லி அப்படி ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி வைக்கணும். உங்களோட மகன் கொடுக்கலையா? ஆனா ஆ மகனைத்தானே நீங்க ஆவலோட எதிர்பார்ப்பீங்க, அதுக்காண்டியே தாங்க கொடுக்கணுமான்னு சொல்லி அனுப்பி இருக்கணும்.
ஆ
ஓ, அதோட என்னன்னு சொல்லி அனுப்பினவ நீங்க கேளுங்கோ. நிறைய நேரம் கேட்டும் அவ எங்களை கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாம், உங்களை பாட்டு படிக்க வைக்கட்டாம்னு சொல்லி இருக்கிறோம்.
கொண்டு வந்து
ஆ, உங்களை பாட்டு படிக்க வைக்கட்டாம், நீங்க பாட்டு படிச்சு காட்டினா தாங்கள் யாருன்னு சொல்லி சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். என்ன செய்வோம்? நீங்க பாட்டு படிச்சா தானே யாருன்னு சொல்ல சொன்னவ, நீங்க கண்டுபிடிக்கலையேன்னு சொன்னா நீங்க கண்டுபிடிச்சா பிரச்சனை இல்லையா? ஆ, என்ன செய்வோம்? சரி, யாருன்னு பாப்போமா? சரி, இந்த மாதிரியான ஒரு வேலையை யார் செஞ்சேன்னு தெரிஞ்சா அவளுக்கு என்ன சொல்ல போறீங்க? அப்படி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி இப்படி எல்லாம் செஞ்சிருக்கணும் தானே?
இது செய்கிறது அது மகன் தான்.
மகன்தான். திரும்ப திரும்ப மகனை சொல்றீங்க, நாங்க இல்லையேன்னு சொல்றோமே. சரி, எங்களுக்கு என்ன கடைசியில அவ கொடுக்குறாக்களும் கோவிச்சு நீங்களும் மன கஷ்டப்பட போறீங்களா? ஐயோ இவியல இவியலெல்லாம் செய்வீனமா, நான் எதிரே பா எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி. சரி, இந்த ஏரியாவில இருந்து யாராச்சும்
அவன் தன்னை சொல்லாம செய்திருப்பான்.
அப்படி யாரும் செய்யல. இந்த ஏரியாவில் யாராச்சும் செய்யக்கூடியாக்கள் இல்ல? சரி, உங்களுக்கு இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்டை பார்த்தா சிலது கண்டுபிடிச்சிருவீங்க யார் கொடுத்தோன்னு சொல்லி. பாப்போமா? ஆ, ரைட், ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. என்ன கிஃப்ட் சொல்லுங்க பாப்போம். ஆ,
இந்த படம் ஆற்று படம்.
உங்கொண்டு போனாமா? இங்க முன்னுக்கு இருக்கிறாங்கெல்லாம் பாக்கிறோம்.
அங்க என்ன அந்த படத்துல
சரியா, நீங்க பாருங்க, வாங்கி பாருங்க பாப்போம். மருமகள்கிட்ட போட்டோ இருக்கா?
சேர்ந்து
ஆ, சரி, என்ன வந்திருக்கு, என்ன வந்திருக்கு எழுதி இருக்கல, வாசிங்க பாப்போம்.
அம்மா
அம்மா ஹாப்பி பர்த்டே அம்மான்னு சொல்லி போட்டு என்ன வேறு இந்த கவிதையெல்லாம் போட்டிருக்கீங்க தாங்க, நான் வாசிக்கிறேன். சரி, என்ன ஸ்பெஷலாக வந்து உங்களை ஒரு கவிதையை வந்து அனுப்பியிருக்கேன், உங்களுக்கு இதை வாசிச்சு காட்டட்டுமான்னு சொல்லி. என்ன சரி, அதாச்சும் ஹாப்பி பர்த்டே அம்மா, முத்தமிழ் வளர்த்த அன்னையே, அன்பென்னும் ஊற்றில் குளிக்க வைத்தாய் என்னையே, பன்னாட்டு கடந்தாலும் உன் பாசம் மாறுமா, பல ஞானம் பிறந்தாலும் உன் அன்பு மாறுமோ, எனக்காக இனி ஆனாய் மேலோங்கி உயர்ந்தேன், எனக்காக பனித்துளியானாய், புல்லாய் சிரித்தேன், தேர் சக்கரமாய் தேய்ந்தாய், தேரில் என்னை வைத்து ஊர்ந்தாய், பத்து மாதங்கள் தவம் செய்து பல வழிகளோடு எம்மை ஈன்றெடுத்தாய், பல நாடுகள் சென்றாலும் பல வளங்கள் பெற்றாலும் எங்கும் பார் பார் போற்றுவாள் என் தாயே ஏன என்று சொல்லி ஒரு அழகான கவிதையும் போட்டு உங்களுக்கு ஒரு கிஃப்டை நான் அதாச்சும் ஒரு வாழ்த்து மடல் என்று சொல்லி அனுப்பியிருக்கணும். அதோட என்ன ஒரு கிஃப்ட் இதே வாங்குவோம், இதே ஓப்பன் பண்ணுவோம். அடுத்து பாருங்க என்ன இருக்கு. ஆ, கப்பண்டுங்கிற ஃபோட்டோ எல்லாம் போட்டு அனுப்பியிருக்கிறேன். வேணா அப்போ இப்படியான கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அவன் சொல்லி அனுப்பினது யார்?
மகன்
உங்களுடைய மகன். என்ன பேர் அவருக்கு?
பாஸ்கரன்.
பாஸ்கரன். செல்லமா கரண் என்று சொல்லி கூப்பிடுவோம். கனடாவில் இருக்கிறார். என்ன சரி, அப்ப அவர் தான் வந்து எனக்கு அம்மாண்ட பிறந்த நாள். ஸோ அம்மாண்ட பிறந்த நாளுக்கு நான் அம்மாவோட பக்கத்துல இல்லை, ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன். ரொம்ப ரூ- தூரத்தில் இருந்தாலும் அம்மாண்ட பிறந்த நாளுக்கு என் அன்பும் வாழ்த்தும் வந்து இன்றைக்கு அம்மாவுக்கு முழுமையா போய் சேரணும்னு சொல்லியும் அம்மாவை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களோட மகன் கரண் என்ன அப்ப அவர் தான் இந்த மாதிரி எல்லாத்தையும் அனுப்பி இருக்கிறார். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு? ஆ, ஒண்ணும் இல்லையா மகனுக்கு? என்ன சொல்ல போறீங்க? ஒண்ணும் இல்லை. ஏன்? ஆ,
சந்தோஷம்.
செ- செய்ததுக்கு நன்றி, சந்தோஷம், அவ்வளவுதான். ஆ சரி, அப்ப நாங்களும் வந்து வாழ்த்திக் கொள்கிறோம். உங்களுடைய மகன் ஆசைப்படுற மாதிரி நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்ளுறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Okay, thank you.
இந்த நொடி நேரம், என்னுயிரில் ஈரம், கண்ணில் காலம் நின்று விடுமா? என் நினைவில் ஓரம், புன்னகையின் கோலம், இந்த மரம் யாவும் தங்கிவிடுமா? ஆராரிராரிரோ கெட்டுதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா? நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசை ஆகுதம்மா, பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம் ஆனந்த மேகத்தில் ஊஞ்சலும் ஆடுதம்மா. என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே, நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே. இந்த நொடி நேரம், என்னுயிரில் ஈரம், கண்ணில் காலம் நின்று.